ஆட்டா
என்ன மகாராஜா, என்ன வெண்டுல பூபாரி வெண்டுல பூபாரின்றா?
டேய் கம்யூனிட்டி பையன். டேய் வெங்கல பூபதிடாடா, வெண்டல பூபதியா?
பானியா
ஏய், வெங்கல பூபதி, வெங்கல டிராகன்டா.
ஆ ஓட்டம் போடும் போடும்
ஆமா சமகோ இந்த சபை நோக்கி வந்திருக்க மாசாமி இன்னார் இனியார் எக்குலத்தார் தந்தையின் பெயர் தாயார் பெயர் சபையார் பெயர் ஏதோ
மகாராஜா. ஆ ஆமா ஆ ஆ மகாராஜா விளக்கமா சொல்லு மகாராஜா.
அவங்க அப்பன் பேரு அவனுக்கு தெரியாது,
எனக்கு தெரிஞ்சாரா
யார் பேரு
அவங்க அப்பன் பேரு அவனுக்கு தெரியாது. ஆ அப்புறமா தான் நீ கேட்கறது அவனுக்கு எப்படி தெரியும் அவனுக்கு?
மகாராஜா? எனக்கு தெரிஞ்சாரா?
ஆ
கண்ணாடி நீ பேச
உனக்கு தெரிஞ்சாலா?
எனக்கு தெரிஞ்சாலும் மகாராஜா சபைக்கு தெரியும்.
சமகோ குலமோ குருகுலம்,
மகாராஜா குலம் குருகுலம்
வம்சமோ சந்திரகுல வம்சம். இந்த சந்திரகுல வம்சத்தில் முப்பத்தி ஏழாவது மகன் என் தந்தையாக விளங்கக்கூடிய திருநாட்டின மகாராஜாவிற்கும் தாயாக விளங்கக்கூடிய காந்தாரி அம்மையாருக்கும்.
ஆ ஆ ஆமா ஆ உம்மா காந்தாரி உம்மா
என்ன சொல்ற?
என்னது?
தாயார்.
சரி கோத்தான்.
தாயார்னு சொல்லு, இல்ல அம்மைன்னு கூட சொல்லு, சொல்லக்கூடாதா?
ஆ கோத்தான் சொல்லக்கூடாதா? சரி விடு.
டேய், பிறந்த ஆண் பிள்ளைகளோ நூறு,
ஓ ஆமாம் மகாராஜா நூறு பேரா?
பெண் பிள்ளையோ ஒன்று.
ஓ அது ஒண்ணு கொசுறு ஒண்ணு.
நான் கடையில பசங்க ஏமா சாக்லேட் கொடுத்துட்டு
யோ மாமா இங்க வாயா.
என்னடா என்ன மச்சான்?
ஏயா நூறு பேருன்றாரு மகாராஜா.
ஓ ஆமா, நாங்க நாலு பேரு.
சரி நீங்க எத்தனை பேரு? நாலு பேரு. உம்மா டோட் பால் குடிச்சிங்க?
டேய் ரெண்டு வேலை, அதாவது ரெண்டு வருஷம் ஒரு முறை இடைவெளி விட்டு.
யோ மெத்தன் கேரா ரெண்டு வேளை ரெண்டு வேளை குடிப்பாங்க நாலு பேரும்.
டேய் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறைடா. டேய்
ரெண்டு பேருக்கு ஒரு முறையா? சரி ஆமா உங்க ரெண்டு நூறு பேருன்றாங்களா மகாராஜா?
ஆ
ஆ பெரிய சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
ஆ
எப்படி குடிச்சாங்கன்னு கேட்டியா?
எப்படி குடிச்சாங்க?
கேள அங்க கே.
எப்படி குடிச்சிருப்பாங்க?
என் வாயில் தானே குடிப்பாங்க. இன்னும் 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 விளக்கமா சொல்லணும் உங்களுக்கு.
டேய் அப்படின்னா பைத்தியக்காரா, நூறு பேர் வாயில குடிக்கிறாங்க.
ஆ
அது எப்படி ஒரு ரெண்டு காம்புக்கு எப்படி குடிப்பாங்க?
ஏய் அதான் சொட்டு நீர் போடுவாங்க இப்ப கிணத்துக்கு.
சொட்டு நீர் பாசனம்.
ஆ அப்படி சொல்ல அதேதான்.
ஆ
எந்த காலத்துல சொட்டு நீரு?
ஆனா இப்பதான் ஐயா ஆ ஓ
இயற்கை விவசாயம் பையா சபகா தவத்தினால் வந்துதித்த தவ புதல்வர்கள் வர பிரசாதமண்டா.
ஆ ஆ சரி, அது இருந்தா தான் வர போட முடியும்,
ஏய் வர பசங்க.
என்னது
வரந்தா தான் போட முடியும்.
வர
ஐயா வரேன்.
வர பிரசாதம் நீ வரன்ற விதை இல்லடா கம்யூனிட்டி பையா. அப்படி இருந்தாலும் சபகா பெண் பிள்ளையின் அபிமானமோ துட்டடை
ஆ மகாராஜா, ஆ துச்சாடை
யாருக்கு கொடுத்திருக்கோம்?
என்ன தான் கொடுத்துறேன்.
யாரு அவன் மூஞ்ச கண்ணாடியில பார்க்க சொல்ல ஒரு வாட்டி.
நீ என்ன தான்
ஏய் நாளை வாங்க பொண்ணு கட்டுறவங்க ஏன்னா ஒரு தகுதி சொல்றான்.
ஆ எப்படி ஏன் மூஞ்சியா?
ஏண்டா இவனுக்கு மேல சம்பளம் கட்ட முடியாதாடி.
ஆ
உன் தாத்தா அரைக்கிறவங்களுக்கு
குணங்களுக்கு
டேய் கம்யூனிட்டி பையா, டேய் டேய் பிரபஞ்ச டேய்
போடா. இல்ல ஏண்டா உங்க அப்பா சத்தானே வச்சுக்கா நூறு சம்பளம் எப்படா நான் கட்டுறது?
ஆ
கம்யூனிட்டி பையா, உனக்கு பொண்ணு கொடுக்கறதே தப்பு. எங்க அப்பனு வேற சாவ சொல்லிட்டேன் நீ. டேய் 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 மேசார பையா, பிரபஞ்ச பூமியிலே மனிதனாக உலாவ வேண்டுமானால் ஒண்ணு பணம் இருக்கணும்.
ஓ என்ன ஐயா? ஆமா இல்ல படம் இருக்கணும்.
ஆமா, ஏன்னா பணம் நம்மளா சம்பாதிக்கிறது, நம்ம
படம் சம்பாதிக்க முடியாது.
ஏ அவருக்கு
சம்பாதிக்கிறது கிடையாது, உருவாகணும்.
ஆமா அதான் உண்மை. ஆ ஐயா தெரியாது ஐயா எனக்கு.
ஏய் அப்படி இருக்க சபகான் சிந்து நாட்டு அதிபர் சந்திரனுக்கு
ஆ மகாராஜா, ஆ
சொல்லாது தெரிக்கிறேன்.
ஏய் அப்படி இருக்க சிந்து நாட்டு அதிபர் சந்திரனுக்கு திருமணத்தை முடித்து வைத்திருக்கின்றோம்.
ஆ ஆ ஆமா ஆ சரி மகாராஜா, ஐயா குறை என்பதே கிடையாது மகாராஜா.
ஏதாவது குறை? சபகான் இந்த நூறு பேர்களிலே மூத்த குமாரன் தில்லி பாட்சா செல்வ சீமா தனரோக பொருந்தியவன் உள்ள காலிலே எதிரோமம் உண்டாகிய உரகக்கொடி வேந்தன் இரண்டாயிரத்தாலேயே சோறுவோடாக அறியக்கூடிய
ஆ ஆமா ஆ செல்வ சீமான். ஆமா ஆ ஆமா உறவக்கொடி வேந்தன். ஆ ஆ வரக்கூடியன்.
யார் வந்து வணங்கினாலும் ஜபகா இந்த ஆகாயம் இருக்கின்றது.
ஆமா மகாராஜா, ஆ
ஒரு நேரத்தில் வாராகியே வந்த பூமிக்கு தலை வணங்குமோ தவிர என்னுடைய சிரம் இருக்கின்றது கெட்டியாக வணங்காது.
ஆமா ஆ ஆ இங்கே இங்கே வணங்க மகாராஜா, எட்டு தான் இருக்கும்.
அப்படி இருந்தாலும் யாருடன் வணங்கினாலும் வாதம் நடக்காத வணங்காமல் தரித்தவர்கள்
ஆ ஆ ஆ வள்ளல் வள்ளல் வள்ளல்.
ஏழாவது குறை. அப்படி இருந்தாலும் ஏதாவது குறை
ஆ ஒரு என்பதே இல்லை மகாராஜா.
என்னுடைய பெருமை புகழ் புகழ்ச்சி எடுத்துரைத்தால் அரவம் என்றால் என்ன தெரியுமா?
ஆமா ஆ ஆ அரவணா மாமா வா
சொல்லு பாக்கலாம்.
என்ன இப்ப உனக்கு சந்தேகம் இல்லாத மச்சான்?
தெரியல மாமா.
ஆ ஓ விநாயகர் அதே நாகம்
அரவணா என்ன? சின்னதுனா சின்னதுனா ஐயோ நாகனா தெரியாது. ஐயோ ஐயோ அதான் தெரியல.
சர்ப்பம்.
என்ன சர்ப்பம் என்ன?
ஆனா பாம்புடா.
நீ பத்து ஊம்புடா.
ஏய்
ஏண்டா அவனுக்கு அவனுக்கு மரியாதை கொடுக்கணும், அவன் மேல் சேர மரியாதை கொடுத்தா
அது இப்பதான் தூக்கி ஓட்டுக்கிறது
ஆஹா, அது எடுத்தாலும் கம்மியா பேச மதிக்க மாட்டேங்கிறான், அது விட்டாலும் மதிக்க மாட்டேங்கிறான்.
ஆ மொத்தம் நீ என்னைக்கு டை அடிக்கிறா அடிக்கா மதிப்பான். ரெண்டு மாசம் ஆச்சு டை அடிச்சு போ.
மூடி மாறிக்கூடாது.
அதாவது குறை
முறை என்பதா இல்லையா?
இந்த பிரபஞ்ச பூமியிலே எனக்கு பெருத்த குறை.
ஆ உனக்கா நம்ம உனக்கு என்ன போற வந்துச்சியா?
ஆமாண்டா, யாரால் ஏற்பட்டது குறை?
ஒப்பனை செத்துக்கிட்டாரா?
கம்யூனிட்டி பையா.
ஆ
ஜனனம் என்றால்
அவங்க அப்பா சொன்ன அதுல உனக்கு குறை.
ஆ
மன மரணம் என்பது அன்றே நிச்சயிக்கப்பட்டது.
ஒரு நாள் உண்டு. அதான் சரி பாபா ஓட்டலாம்.
அதை விட்டு இயற்கைக்கு புறமா தானே பேசுறேன். பாப்பா பண்ண வீட்டை வச்சிருக்க முடியும்.
அவன் ஓடி போய் போற விடு, அது கண்டுக்க மாட்டான்.
ஏண்டா துணி ஒருத்தருக்கு கொடுக்கணும், இல்ல ஒருத்தனோட ஓடி போகணும்.
அன்று ஒண்ணும் பொருள் என்ன காரணம்?
அவனோட
அடவாரது நிஜம்தானோ, தனத்தறி வருவது நிஜம்தானோ? அவர் வாரது நிஜம்தானோ?
ஐயோ என்ன செய்வேன் இவனுக்கு தையல் முத்தி மாறிகளா? ஐயோ என்ன செய்வேன் இவனுக்கு தையல் முத்தி மாறிகளா? இவனுக்கு பட்டு எங்க விருங்காரி, இன்னைக்கு பணிய துணிய தாருங்காரி, இவனுக்கு பட்டங்க விருங்காரி. ஐயப்பங்கோனி மாதத்திலே நர பதினெட்டாம் தேதியில, ஐயா பங்குனி மாதத்திலே நர பதினெட்டாம் தேதியில உனக்கு வெள்ளி கிழமையிலே எனக்கு வெளியறிந்து நாடி ஐயா. ஆனால் தாங்கி நட்சத்திரம் அதுல வந்து சூடுதென்றா தாங்கி நட்சத்திரம். ஏய் ஏய் கம்முடா அடங்கா வா ஆடுறா மகா ஆடுறா ஆடுறா உங்க ஆடுறா ஏய் பெரிய ஆடுறா.
டேய் டேய் மகாராஜாடா, டேய் மகாராஜாடா,
மகாராஜா.
ஏய் மகாராஜா மயிராஜா கம்முடா.
ஏய் கிட்ட வாடா அடிக்கிறேன். ஏய் கிட்ட வாடா அடிக்கிறேன்.
ஏய் அடங்கா ஆடுறா மோத்தரா
ஆ அட அடிக்கிறேன் வாடா.
போடுறா.
பெரிய ஆடுறா. ஏய் பெரிய ஐயோ ஐயோ மகாராஜா.
யார் சேர்த்த ஆளு? டேய் ஏண்டா
ஆமா
அந்த கரிமூஞ்சன் மாண்டான்.
மகாராஜா
வேண்டாம், சண்டை கிடையாது போ.
மகாராஜா கரத்துல இருக்கிற செங்கோல் எப்ப போட்டியோ அப்பயே உனக்கு சங்கீதம் போச்சு.
என்னடா? ஆ
ஒரு அரசனை கலைக்க
ஐயா, நீ சொல்றது உண்மைதான். செங்கோல் கரத்தில் விடு, உங்க கையில் இருக்க கூடாது.
மகாராஜா என்னம்மா சந்தோஷமா என்ன காரணம்?
டேய், மன மகிழ்வோடு இருப்பதின் சந்தோஷம் என்ன?
என்ன காரணம்?
என்னது காங்கணும் ஆட வர சீட்டு மட்டும் அந்த பக்கம் ஏறி கொல்ல விட்டுக்கிறான் பாரு, போறியா?
என்ன காரணம்? ஆஹா நான் போக மாட்டேன் அதுக்கெல்லாம்.
ஏய், மன மகிழ்வோடு இருப்பதின் காரணம் என்ன மகாராஜா?
ஆ நீ ரைட்டு. ஆ மகாராஜா ஆ
சபகா, என்னுடைய ஜென்ம விரோதி அந்த கரிமூஞ்சன்
என்னம்மா
செத்துட்டான்டா.
பீமஞ்சத்தன் யார சொன்னா? என் மனசாட்சி கேட்கறேன் மகாராஜா, மனசாட்சி தொட்டு கேட்கறேன். நான் தானே மூ ஐம்பத்தி ஓரு தலைமுறை உங்கள்கிட்ட வேலை செய்யறேன்.
ஏய், மூணு ஏழு இருபத்தி ஒரு தான்.
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று தானே?
வாழடி வாழையாக சாவர்த்தனை செய்ய மகாராஜா அருகாமல் நான் இருக்க யார் வந்து சொல்லியிருப்பான்?
நான் இருக்க இந்த மக்கட்ட மகாராஜா கிட்ட எந்த மக்கள் சொல்லியிருப்பான்?
மகட்ட மகாராஜா.
எந்த மக்கட்டம் சொல்லியிருப்பான் மகாராஜா கிட்ட?
ஏய், வந்து உரத்தவன் தாட்டோட்டி தாட்டோட்டி.
அவன்லாம் என் வீட்டு விருந்தாடியா வந்தவன்.
ம்,
அவனுக்கு அவன் ரணகலம் போகல போகல.
பின்னாடி வந்தோம்னா ரணகலம் போகல.
நான் தான் நான் தான் மகாராஜா.
ரணகலம் சென்ற ஆசாமி, ரணகலத்திலே என்ன நடந்தது? யார் வந்தது?
மகாராஜா வீமஜான மகாராஜா வரல ரணகலம்.
எப்பரா வருவான்?
இல்ல மகாராஜா.
அவனே தூக்கு மாட்டி செத்துட்டு இருக்கான். வா வா வா.
ஆ இல்ல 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 மகாராஜா, வேற ஆள் வந்தாரு.
ஆ, அந்த ஆசாமி யாரு?
யார் தெரியுமா? பாஞ்சாலோட மகன் துஷ்டத்துமே வந்தார்.
சரி.
துஷ்டத்துமோட்ட பாஞ்ச நம்ம குரு செத்துட்டார் மகாராஜா.
ஆ.